எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம விவாகரத்தை குறித்து பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்து திருமண சட்டம் விவாகரத்தை குறித்து என்ன சொல்கிறது என்பதை பற்றி நாம் பார்க்கலாம். பொதுவாக ஒரு மனுஷனோ ஒரு மனுஷியோ தனிமையாக இருப்பது நல்லதல்ல என்பதற்காக அவர்களுக்கு ஏற்ற ஒரு துணையை இறைவன் உருவாக்கி அவர்கள் வாழ்க்கையில் தம்பதிகளாக இணைக்கிறார். அவர்கள் மூலமாக பிள்ளைகள் பிறக்கிறது. ஒரு தகப்பன் தாய் பிள்ளைகள் இணைந்த ஒரு அமைப்பு குடும்பம் என்று அழைக்கப்படுகிறது. இதை போன்று பல குடும்பங்கள் இணைந்தது சமுதாயம் என்று அழைக்கப்படுகிறது. அப்படி என்றால் ஒரு சமுதாயம் நல்லா இருக்க வேண்டும் என்றால் அந்த சமுதாயத்துக்குள் இருக்கக்கூடிய குடும்பங்கள் நல்லா இருக்க வேண்டும். ஒரு குடும்ப அமைப்பு உடையாமல் இருக்க வேண்டும் என்றால் அதை வழிநடத்தி வரக்கூடிய குடும்ப தலைவியும் தலைவனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வாழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நிறைய பேருடைய வாழ்க்கையில திருமணத்தில் ஆரம்பித்து திருமண முறிவுக்கு காரணம் என்னன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை இல்லை. அங்கே விட்டு கொடுக்க தன்மை, அன்பு செலுத்துறது, இதெல்லாம் இருக்கவே இருக்காது. அந்த குறைவினால தான் அவர்கள் விவாகரத்தை உடனே பெற்றுக்கொள்ள விரும்புகிறார்கள். அவங்க நினைச்சா திருமணம் பண்ணுவாங்க, நினைச்சா விவாகரத்து பண்ணிடுவாங்க. அவங்க பெற்ற பிள்ளையை யோசிக்கிறதில்ல, அவங்க எதிர்காலத்தை யோசிக்கிறதில்ல, அவங்கள பெற்ற தாய் தகப்பனை யோசிக்கிறதில்ல, இந்த சமுதாயம் என்ன சொல்லும், இந்த சொந்த பந்தங்கள் நம்மளை ஏற்றுப்பாங்களா ஏற்றுக்க மாட்டாங்களா, அதெல்லாம் யோசிக்கிறதே இல்லை. அவங்க நினைச்சா திருமணம் பண்ணுவாங்க, நினைச்சா திருமண முறிவு பண்ணிடுவாங்க. ஏன்னா சட்டம் அப்படி இருக்குது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்துக்கு முன்பு ஒரு இந்து சமயத்தில் ஒரு திருமணம் நடக்கு அப்படின்னா அது ரொம்ப புனிதமாக நினைக்கப்பட்டது. அது ஒரு ஒப்பந்தம்லாம் கிடையாது. ஒரு வாட்டி மேரேஜ் ஆயிட்டுனா அவங்க எந்த சூழ்நிலையிலும் அவங்க பிரிஞ்சு போகவே முடியாது. இதனால நிறைய கொடூரர்கள், அதாவது கொடுமைப்படுத்தக்கூடிய நபர்கள் திருமணம் என்ற போர்வையில் இன்னசென்ட் பீப்புள், நல்லவர்களை திருமணம் செய்து கொண்டு அவர்களை மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் கொடுமைப்படுத்தி கொண்டே இருந்தாங்க. அதனால அந்த கொடுமையை சகிக்க முடியாம நிறைய பேர் என்ன செஞ்சிருக்காங்க, தற்கொலை செய்திருக்காங்க. இதெல்லாம் தடுப்பதற்காக இந்து திருமண சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது. அதுல எந்தெந்த காரியத்துக்கெல்லாம் விவாகரத்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி இந்து திருமண சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து பிரிவு பதிமூணில் கூறப்பட்டிருக்கிறது. விவாகரத்து பெறலாமா அப்படின்னு சொல்லி நிறைய சந்தேகங்கள் நமக்குள்ள எழும்பும். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டு கேரளா உயர் நீதிமன்றம் ஒரு தீர்ப்புல இப்படி கூறியது: முட்கள் இல்லாத ரோஜா இல்லை, ஆனால் முட்கள் மட்டும்தான் இருக்கிறது, ரோஜா இல்லை என்றால் அந்த முட்களை தூக்கி எறிதல் நல்லது. விவாகரத்து என்பது திருமண முறிவே தவிர அது ஒரு குற்ற மனச்சாட்சி இல்லை என்று தீர்ப்பில் கூறியது. வாழ்க்கை என்பது முட்கள் நிறைந்ததுதான். நமக்கு கிடைக்கக்கூடிய மனைவி கணவன் ஒரு ரோஜா போன்றவர்கள். முட்கள் நிறைந்த வாழ்க்கையில் நம்மளுக்குன்னு ஒரு ரோஜா இருக்கு அப்படின்னு சந்தோஷப்படுவோம். ஆனால் நம்ம வந்தது ரோஜா கிடையாது, அது முட்கள் மட்டும்தான் நம்மகிட்ட இருக்கு அப்படின்னா நம்ம நினைச்சக்கூடாது, அந்த முட்களை வச்சு குத்திட்டே இருக்கக்கூடாது, அதை தூக்கி எரியதுக்கு பார்க்கணும். அப்போ எரியதுக்கு என்னென்ன வழி அப்படி சொல்லி இந்து திருமண சட்டத்தில் பிரிவு பதிமூணுல நம்மளுக்கு சில காரியத்துக்காக விவாகரத்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி கூறப்பட்டிருக்கிறது. முதலாவது அடல்ட்ரி. ஒரு கணவனோ மனைவியோ தன் கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ துரோகம் செய்துவிட்டு மூன்றாவது ஒரு நபரிடம், அது நண்பர்களாக இருக்கலாம் அல்லது பழகினவர்களாக இருக்கலாம், அவர்களோடு உடல் உறவு செய்து கொள்ளும்போது அதை காரணம் காட்டி அவர்கள் மீது வழக்கு தொடர்ந்து அவர்களை தண்டிக்க முடியாவிட்டாலும் அதை காரணம் காட்டி விவாகரத்து பெற்றுக்கொள்ளலாம். இரண்டாவதாக கொடுமைப்படுத்துறது. ஒரு சிலர்லாம் வருவான், குடிச்சிட்டு கெட்ட வார்த்தை அப்படியே பேசிட்டே இருப்பான். மனைவி அதை ஒரு மிஸ்ஸுன்னு போல தான் நினைப்பான். ஒரு மாம்சமும் ரத்தமும் உள்ள சதையும் ரத்தமும் உள்ள ஒரு ஆளாக நினைக்கவே மாட்டான். எப்போ வந்தாலும் அடி அடி, கெட்ட வார்த்தை பேசுறது, அடிக்கிறது மட்டும் இல்லை, குடி பீடி குடிச்சிட்டு சூடு போடுறது, பிற நபரோடு தன் மனைவியை சம்பந்தப்படுத்தி தப்பான வார்த்தையை வர்ணித்து சொல்றது, இப்படி மனதளவிலும் உடல் அளவிலும் கொடுமைப்படுத்தக்கூடிய நபர்கள் இந்த பிரிவின்படி விவாகரத்து பெற்றுக்கொள்ளலாம். மூன்றாவது, எந்த விதமான காரணமும் இல்லாமல் கணவனோ மனைவியோ இரண்டு ஆண்டுகள் பிரிந்து வாழ்ந்தால், நீங்க சேர்ந்து வாழணும் என்று விருப்பம் இருந்தால் இந்து திருமண சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து பிரிவு ஒன்பதின் படி வாழ வலியுறுத்தி ஒரு மனு செய்யலாம். அதுலேயும் நான் வாழ விரும்ப மாட்டேன், உன் கூடவே வர மாட்டேன் அப்படின்னு சொன்னால் இதை காரணம் காட்டி நீங்கள் விவாகரத்து பெற்றுக்கொள்ளலாம். அடுத்தபடியாக மனநிலைமை சரியில்லாமல் போனால், ஒரு மனநிலைமை பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ வாழ்க்கையில் அவங்க சரியாக வாழ முடியாது. ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அங்கே இருக்காது. நம்ம உலகம் வேற, அவங்க உலகம் வேற. அவங்க ஒரு குழந்தை மாதிரி, அவங்ககிட்ட கணவன் மனைவி மாதிரி வாழ முடியாது. இந்த ஊர் உலகம் ஆயிரம் சொல்லும், ஆனால் அப்படி வாழ நம்மளால முடியாது. அவங்களுக்கு தேவை என்ன? மருத்துவம், உணவு, நல்ல பாதுகாப்பான இடம், அதுதான் அவங்களுக்கு தேவையானது. ஏன்னா மனநிலைமை வந்து சீக்கிரமா நம்ம வந்து குணப்படுத்த முடியாது. அதனால இதை காரணம் காட்டி விவாகரத்து பெற்றுக்கொள்ளலாம். அடுத்தபடியாக ஒரு தம்பதி இருக்காங்க, அவங்க பிறப் பிறப்பிலேயே இந்து தான், அவங்க திருமணமும் இந்து ப முறைப்படி தான் நடந்துச்சு. ஆனால் ஏதோ ஒரு சூழ்நிலையில பிற மதத்தை தழுவிட்டாங்க. கணவனோ அல்லது மனைவியோ யாரோ ஒருத்தர் பிற மதத்துக்கு மாறிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதை காரணம் காட்டி விவாகரத்து பெற்றுக்கொள்ளலாம். அடுத்தபடியாக இப்போ ஒரு கணவனோ மனைவியோ இருக்காங்க, யாரோ ஒருத்தர் தொலைஞ்சு போயிட்டாங்க. இதை மீதி இருக்க ஒரு நபர் வந்து என்ன செய்றாரு, போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, நியூஸ் பேப்பரில் போட்டு பார்க்குறாங்க, அவங்களும் தேடி தேடி பார்க்குறாங்க, ஆள் கிடைக்கல. என்னுடைய கணவர் அல்லது என் மனைவி தொலைஞ்சு போய் ஏழு வருஷங்கள் ஆயிட்டு, அதனால எனக்கு விவாகரத்து வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யலாம், விவாகரத்தை பெற்றுக்கொள்ளலாம். அடுத்தபடியாக ஒரு நபர் இருக்காங்க, அவங்களுக்கு இல்லற வாழ்க்கை வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு துறவரத்துக்கு போயிட்டாங்க. நம்மளுடைய பாச சொல்றா சன்னியாசியா சாமியாரா போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதை காரணம் காட்டி நம்ம வச்சுக்கலாம், அதை காரணம் காட்டியும் நம்ம விவாகரத்து பெற்றுக்கொள்ளலாம். முக்கியமா அந்த இந்து திருமண சட்டத்துல மியூச்சுவல் கன்சென்ட்னு ஒன்று இருக்கு. அதாவது ரெண்டு பேரும் இணைந்து ஒத்திசைந்து பேசி எடுத்து, நம்ம இவ்வளவு நாள் வாழ்ந்துட்டோம், உன்னுடைய கேரக்டர் எனக்கு பிடிக்கல, என் கேரக்டரும் உனக்கும் பிடிக்கல, அதனால சேர்ந்து கஷ்டம் வாழ்ந்து கஷ்டப்படுறதை விட நம்ம சட்டப்படி பிரிஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் விவாகரத்துக்கு அப்ளை பண்ணால் மிக குறுகிய நாட்களிலே உங்களுக்கு விவாகரத்து கிடைத்துவிடும். நான் விவாகரத்தை குறித்து பேசினதுனால உங்களை என்கரேஜ் பண்ணுறேன்னு நீங்கள் நினைக்காதங்க. ஒன்று நல்லா தெரியணும், நம்மளை ஒரு பெண்ணு நம்பி வராங்க, எத்தனையோ வருஷம், ஒரு பதினெட்டு இருபது வருஷமாக தாய் தகப்பனோடு இருந்திருப்பாங்க, அவங்க கூட பிறந்த சகோதரோடு இருந்திருப்பாங்க. அவ்வளோ பழக்கத்தையும் விட்டு முகந்தெரியாத ஒரு நபரை அப்போதான் சந்திக்கிறாங்க. சந்தித்து மனம் சம்மதிக்கிறாங்க, சம்மதிச்சு நம்ம குடும்பத்துக்கு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம குடும்பத்துக்கு வராங்கன்னா நம்மளை நம்பி வந்தவங்கள எந்த சூழ்நிலையும் கண்கலங்க வச்சிடக்கூடாது. நல்லா கேட்டுக்கங்க, நம்ம எந்த சூழ்நிலையும் தனி மனித ஒழுக்கத்தை நம்ம இழந்துடவே கூடாது. நம்ம தனி மனித ஒழுக்கத்தை இழந்துட்டோன்னா நம்ம நடமாடும் பிணம்தான். நம்மளுடைய பிள்ளைகள்கிட்ட பிறர் சொல்லணும், உங்கள் அப்பா அப்பா அம்மாவை போல ஒரு தம்பதியை நான் பார்த்ததே கிடையாது. அம்மா கோவப்பட்டா அப்பா வந்து நினைச்சிருவார், ஆஃப் ஆயிடுவார். அப்பா கோவப்பட்டா அம்மா வந்து அமைதியாயிருவாங்க. அவ்வளோ புரிந்து கொள்ளுதலோடு வாழ்ந்தாங்க அப்படி சொல்லி சமுதாய மக்கள் நம்மளை பற்றி பேசணும். ரெண்டு மூணு சண்டையில் பிரிஞ்சு போகிறது இல்லை வாழ்க்கை. சின்ன சின்ன காரியத்துக்கெல்லாம் நீங்கள் வந்து பிரிஞ்சிடாதங்க. இந்த சட்டத்தில் சொன்ன மாதிரி ரொம்பவும் முடியாத ஒரு சூழ்நிலையில் இந்த விவாகரத்துங்கிற ஆதியத்தை கையில் எடுங்க. என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வரக்கூடிய நாட்களில் இன்னும் கூடுதலான தகவல்களை நாம் பார்க்கலாம். Thank you.